சொந்த நாடான இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து அண்டை நாடான இந்தியாவின் தமிழ்நாட்டில் வந்து குடியேறிய இலங்கை அகதிகளினுடைய நிலவரம் எவ்வாறு இருக்கிறது என்பதை தான் தொடர்ந்தும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். திருச்சி மற்றும் கும்மிடிப்பூண்டி ஏதிலிகள் முகாமில் இருப்பவர்களது இன்றைய நிலவரம் எவ்வாறு அமைகிறது தொடர்ந்தும் பார்க்கலாம்.
இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டுப் போரில் பலர் அங்கிருந்து தப்பி புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலே அகதிகளாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த அகதிகளில் திருச்சியில் உள்ள கொட்டப்பட்ட முகாமிலே சுமார் 450 குடும்பங்கள், அதாவது 1500க்கும் மேற்பட்டவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் இன்றைய நிலை எப்படி இருக்கிறது? அவர்கள் அந்த இலங்கையில் ஏற்பட்ட போராட்டத்தின் மத்தியிலிருந்து தப்பித்து திருச்சி கடந்து வந்து அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையில் போராட்டம் என்ன, அவர் வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, அவருடைய நிலை என்ன, இந்த தமிழகத்திலிருந்து மீண்டும் தங்களுடைய தாய்நாட்டுக்கு போக விரும்புகிறாளா என்று பல கேள்விகள் இருக்கிறது. அந்த கேள்விகளை தான் இப்பொழுது இங்கு இருக்கிற சில இலங்கை தமிழரிடம் கேட்க இருக்கிறோம். வணக்கம்மா.
வணக்கம்.
நீங்கள் எப்போ இந்தியாவுக்கு வந்தீங்க? உங்கள் பேர் என்ன? இங்கே எந்த சூழ்நிலை நீங்கள் வந்தீங்க? இப்போ எந்த சூழ்நிலை இங்கே இருக்கீங்க? இந்த அரசில் என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
என்னுடைய பேர் வந்து திருமதி சந்திரகாந்தி. நான் வந்து 90ஆம் ஆண்டு இலங்கையிலேருந்து ராமேஸ்வரம் வந்து இறங்கினேன். அன்றிலிருந்து எங்களுக்கு வந்து இந்திய அரசு வந்து கை கொடுத்து நிம்மதி என்ற வார்த்தைக்கு வந்து நாங்கள் தமிழகத்தில் தஞ்சம் அடைஞ்சதில் நிம்மதி என்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை நாங்கள் வந்து கண்டு கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அங்கே வந்து நிம்மதி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், தூக்கம், மனுஷனுக்கு வந்து உணவு, உறையில் உறைவிடம் மூணும் மிக முக்கியம். எங்களுக்கு உறைவிடம் பறிபோன இடத்துல உறக்கமும் நிம்மதி, சாப்பாடு, உணவும் வந்து எங்களுக்கு மெயினாக இருந்துச்சு. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு உணவும் உறைவிடம் உறக்கம் மூணுக்குமே நிம்மதி அளித்து ஒரு வீடு இப்படி ஒரு தந்து ஒழுங்கு பண்ணி எங்களோட குடும்பத்தை பராமரித்து நல்ல நிலையில் எங்களை வந்து வாழ வச்சிட்ருக்கு.
நாங்கள் சாவச்சேரி 90ல் வந்தோம். 8ஆம் மாதம் 28ஆம் தேதி நாங்கள் ராமேஸ்வரம் வந்தோம். ராமேஸ்வரம் வந்து 92ல் இங்கே வாழவந்தாங்கோட்டைக்கு ஏற்றினாங்க. 90ல் ஏற்றி 92ல் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து இப்போ எங்களுக்கு பரவாயில்ல, ஏதோ சம்பளங்கள் எல்லாம் உயர்த்தி கொடுக்குறாங்க, நல்ல மாதிரி பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் இப்போ வந்து சில sri lanka இந்த சகோதரங்கள் 7 பேரும் அங்கே இருக்கிறாங்க. அதால் நாங்கள் sri lanka போக விரும்புகிறோம். பிள்ளைங்க 2 பொம்பளை பிள்ளைங்க, ஒன்று உடம்பு முடியாது, அது வைத்திய செலவுண்டு செலவழிச்சிட்டேன். ஆனபடியாக இப்போ நான் இங்கேருந்து இனி பிரயோசனம் இல்லை. அதால் ஸ்லோன் போகிற ஐடியாவில் இருக்கிறோம்.
28 வருஷம் ஆகுது நாங்கள் வந்து, எந்த விதமான இதுவும் இல்லை. இருக்கு எல்லா உதவியும் செய்கிறாங்க தான். இருந்தாலும் எங்களுக்கு தனித்தனியாக வீடை கொடுத்து, இல்லாட்டி ஏதாவது ஒரு வழியை பண்ணி ஒரு சிட்டிசன் ஆக்கி கொடுக்கணும். இல்லாட்டி அவங்கள அனுப்புகிற நோக்கம் இருக்கணும். எங்களை மறந்துருச்சு, இந்தியாவே மறந்துருச்சு. எங்களை ஒரு அகதிகள் இருக்குதாங்கிறதே மறந்துட்டாங்க. அதெல்லாம் வேறு என்னத்தை சொல்கிறது? இப்படியே ஜெயிலில் அடைச்ச மாதிரி 10க்கு 10 ரூமில் போட்டு 6 பேர் 7 பேர் இருக்கிறோம் அப்படின்னு தனித்தனியாக ஒரு வீடை கொடுத்து பிரச்சனை இல்லாமல் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணி ஒரு இவ்வளோ பணத்தை கொடுத்து வெளியே போகடான்னு மாதம் மாதம் காசை கொடுக்குறாங்க. அந்த காசை சேர்த்து வச்சு மொத்தமாக கொடுத்தா கூட நாங்கள் வெளியே எங்கிட்டா போய் இருந்துக்கிடுவோம். எங்களுக்கு சிட்டிசனை கொடுத்துட்டா போதும்.
அவ்வளோதான், வேறு என்ன.
உங்கள் பேர்?
முத்துகிருஷ்ணன்.
முத்துகிருஷ்ணன்.
வந்து சிலோனில் மன்னார். என் பேர் அரியநாயகம். நாங்கள் 90ல் வந்தோம். வந்து இங்கே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வரும்போது ரொம்ப பிரச்சனை மத்தியில் அகதியாக அங்கே உயிர் பயத்தினால வந்தோம். இங்கே வந்தோன்னே இந்தியா கவர்மெண்ட் எங்களுக்கு தேவைப்பட்ட அனைத்து உதவிகளையும் பண்ணாங்க. இனிமேல் கொண்டு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எங்களோட சொந்த நாட்டில் இருக்கிற மாதிரி இங்கே சௌகரியமெல்லாம் இங்கே ரொம்ப கம்மி தானே. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களோட எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் பண்ணுற உதவி சலுகையெல்லாம் எங்களுக்கு நல்ல இது. எங்களை விட இந்த நாட்டில் ரொம்ப கஷ்டப்பட்ட நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் எங்கள் நாட்டுக்கு போகிறது தான் எங்களுக்கு பிடிக்கிது. அங்கே போகிறதுக்கு ஏதாவது நல்ல ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்தா வருமானம் நாங்கள் தினமும் வேலையை போவோம், நான் சம்பாதிக்கிறோம்.
உங்களோட வருமானம் எப்படி இருக்கு இங்கே?
அதான் பரவாயில்ல, நம்ம சம்பாரிச்சு போதும்.
போதுமானதாக இருக்கா?
நம்ம லேபர் தானே, சம்பாதிச்சு எங்கள் தேவைக்கு சம்பாதிக்கிறோம். போதுமன்றது இல்லை, மனுஷனுக்கு எவ்வளோ கிடைச்சாலும் பத்தாது இருக்குது.
எனது பெயர் பாலன். 1990ஆம் ஆண்டு அகதி என்ற ரீதியில் கடல் மார்க்கமாக தமிழ்நாட்டுக்கு வந்து தற்போது கும்மிடிப்பூண்டி.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து அகதிகள் அப்படின்னு யாராவது சொன்னா, உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
அது எனக்கு மட்டுமல்ல, எனது குழந்தைகளுக்கும் ஒரு மன கஷ்டமாக இருக்கின்றது. என்னை அகதிகள் அழைத்தால் கூட பரவாயில்லை, எனது குழந்தைகளும் அகதி என்று அழைக்கின்றார்கள். அது எனக்கு மட்டுமல்ல, இங்கே வாழும் ஈழத்தமிழர் அனைவருக்குமே ஒரு மனவேதனையாக இருக்கின்றது.
இப்போ உங்க குழந்தைகளுக்கான கல்விக்கு ஏதாவது பிரச்சனை வருது. அந்த மாரி ஏதாவது கவர்மெண்ட் மூலியமா பிரச்சனை அந்த மாரி ஏதாவது வருதா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயமா?
இல்லை, படிப்பு பொறுத்தவரையில் தமிழ்நாடு வந்து எங்களுக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறார்கள். படிப்பு, அதாவது படிப்பு முடித்த, அதாவது கல்லூரி படிப்பு முடித்தால் அவருக்கான வேலைவாய்ப்பு இங்கே கிடைப்பதில்லை.
சரி. இது சம்பந்தமா இந்திய அரசிடம் நீங்க முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
அதான் ஒன்று, இந்தியா எங்களை ஒரு நல்வழிப்படுத்தணும், அல்லது உலக நாடுகள் அகதி என்ற இன்னும் அந்த போர்வையை வைத்துக் கொள்ளாமல் அவர்கள் குடியுரிமையை வழங்கி அவர்கள் வாழ்வதற்கு உலக நாடுகள் முன்வர வேண்டும் என்று, அதோடு இந்தியாவும் அதற்கு ஆதரவு தர வேண்டும் சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ உங்களுக்கு இந்தியாவுல குடியுரிமை குடுத்தா, நீங்க இங்கே பெர்மனன்ட்டா தங்கிருவீங்க.
இந்தியாவில் குடியுரிமை கொடுத்தால் இங்கே இருக்கிறதுக்கு நாங்கள் ஆசைப்படுறோம்னா எங்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்கப்பட வேண்டும். அதனால் எங்களுக்கு உறவினர் அதிகமான பேர் இலங்கையில் தான் வாழ்கிறார். அவரை நாங்கள் போய் சென்று பார்க்க வேண்டும்.
இரட்டை குடியுரிமை. ம்.
எங்களுடைய இடங்கள் இலங்கையில் சொந்தமான இடங்கள் இருக்குது, நாங்கள் செல்ல வேண்டும். அதுக்கு இரட்டை குடியுரிமை வழங்கினால் அது நாங்கள் வரவேற்கிறோம்.
நல்லாருக்கும். ரைட்.
இலங்கை மன்னார் மாவட்டம் நானாட்டானை வசிப்பவனாக கொண்டவன். நான் இந்தியாவுக்கு 1990 7ஆம் மாதம் 20ஆம் தேதி இந்தியா வந்து கடந்த 28 வருடங்களாக கும்மிடிப்பூண்டி இலங்கை அகதி முகாமில் வசித்து வருகின்றேன். இங்குதான் எனது குடும்பம் எல்லாமே இங்கே தான் வாழ்ந்து வருகிறேன்.
உங்களை வந்து யாராவது அகதிகள் அப்படின்னு சொன்னால் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
அதாவது இந்தியாவுக்கு வந்து எனது அப்பா அகதியாக இருந்தார், நான் அகதியாக இருக்கின்றேன். இப்போ எனது குழந்தையும் அகதியாக இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப மனவேதனையாக உள்ளது.
இப்போ உங்கள் இந்த கேம்பில் உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் முழுமையாக பண்ணியிருக்காங்களா?
என்ன தேவைப்படுது?
கும்மிடி அதாவது முன்ன 138 கேம்ப் இருந்துச்சு தமிழ்நாட்டில். இப்போ வந்து 116 18 இருக்குது. அந்த இவ்வளோ முகாம்லையும் கும்மிடிப்பூண்டியை பொறுத்தளவில் 100க்கு 80-90% எல்லா வசதிகளும் இருக்குது.
இருக்குது.
தண்ணி வசதி, கரண்ட் வசதி, ரோட்டு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சில சின்ன இதுகள்
அது என்னென்ன அது சொல்லுங்கள். வேணும் இந்த மாதிரி குறை இதெல்லாம் இருக்குது எங்களுக்கு.
குறைகள்னால் இப்போ இந்த காவா, இந்த கொசு தொல்லையிலேருந்து இதுகள் அந்த மாதிரி கொஞ்சம் இந்த இதுகள்லாம் மற்றபடி எல்லா இதுவும் இங்கே பூர்த்தியாக.
ம்.
கும்மிடிப்பூண்டியை பொறுத்தளவு எல்லா வசதியும் இல்லை.
இங்கே உங்களுக்கு போதுமான வேலை வாய்ப்பு, போதுமான வருமானம், குடும்பம் நடத்துறதுக்கான வருமானம், இதெல்லாம் உங்களுக்கு
போதுமானன்று சொல்ல முடியாது, ஏதோ திருப்திகரமாக இருக்குது.
திருப்தியாக இருக்கீங்க அப்படின்ற
திருப்தினா என்ன சொல்கிறது? ஆனால் படித்து முடிச்சுட்டு இப்போ காலேஜில், கவர்மெண்ட் காலேஜ்லேயும் படிக்கிறாங்க, ப்ரைவேட்லேயும் படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்புகள் தான் எல்லாத்துக்கும். யாருக்குமே இலங்கை அகதிகள்னு சொல்லும்போது அந்த ஐடி ப்ரூஃப் கொண்டு போகும்போது அந்த ஐடி ப்ரூஃபுக்கு வேல்யூ இல்லை.
வேல்யூ இல்லை. சரி, உங்களை வந்து இப்போ தாயகம் அனுப்புகிறாங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்கா போகிறதுக்கு?
விருப்பம் இருக்குது எங்களுக்கு வந்து அங்கே ஃபுல் திருப்தி. அப்போ நாங்கள் நைட்டு இங்கே 12 மணிக்கும் எங்கேயும் போகலாம். இப்போ வெளியில் போகிறோம் ஒரு தைரியமான சூழ்நிலை. இப்போ இன்றைக்கி எனக்கு கஷ்டமான சூழ்நிலை கூட நான் வேலையில் போய் ஒரு வெளியில் போய் ஒரு 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு இருந்தால் சம்பாதிக்கலாம். ஆனால் அங்கே அந்த மாதிரி இருக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி 1000 ரூபா இருந்தால் தான் குடும்பம் நடத்தலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ வேறு இப்போ வெளிநாட்டு உதவிகள் இருக்கிறவங்க இப்போ கொஞ்சம் அங்கே இலங்கையை பொறுத்தவரை இப்போ வெளிநாட்டு வசதியில் இருக்கிறவங்க மட்டும்தான் நல்லா இருக்கிறாங்க. அடிப்படை அன்றாட கூலி வேலைக்கு போகிறவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க sri lanka வில்.
எங்கே? ஸ்ரீலங்கையில். ம், சரி. இப்போ நீங்கள் இது சம்மந்தமாக இந்திய அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கை ஏதாவது வைக்க விரும்புவீங்களா?
வைக்கிறேன்னா எங்களுக்கு குடியுரிமை கொடுத்தா என்ன, நான் இப்போ அகதியாக இருக்கிற மாதிரி என் பிள்ளைகள் இப்போ அகதியாக இருக்குது. அவங்க வருங்காலம் படித்து முடித்து அவங்க அகதி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு.
இந்த அகதி முகாம்களை உற்று பார்க்கின்ற பொழுது நன்றாகவே புலனாகிறது. அடிப்படையான அனைத்து விடயங்களும் இவர்களுக்கு அகதி எனும் அடைமொழியில் கிடைத்து விடுகிறது. இவர்களின் இரண்டாம் தலைமுறை குழந்தைகள் கூட அகதிகளாகவே வாழ்கிறார்கள். 20 வருடங்களாக சொந்த நாட்டை விட்டு இந்தியாவில் வாழும் இந்த இலங்கை மக்களினுடைய எதிர்கால குடியுரிமை நிலை என்ன என்றால் அதுவும் கேள்விக்குறிதான். இரண்டாம் தர குடிமக்களாகவே இவர்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலக அகதி நாளான இன்று நாம் சிலவற்றை சிந்தித்து தான் பார்க்க வேண்டும். கடந்த தலைமுறைக்கு நிகழ்ந்தவை கடந்தவையாகவே இருக்கட்டும், அடுத்த தலைமுறையினரும் அகதிகளாகத்தான் வாழ வேண்டுமா என்று ஒரு கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுகிறது. இதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வைத்தான் இந்த மக்கள் எதிர்நோக்கி பார்த்திருக்கிறார்கள்.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம்.